கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் வெளிப்படுத்தல் இருபதாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம். மரித்தோராகிய சிறியோரையும் பெரியோரையும் தேவனுக்கு முன்பாக நிற்க கண்டேன். அப்பொழுது புஸ்தகங்கள் திறக்கப்பட்டன. ஜீவ புஸ்தகம் என்னும் வேறொரு புஸ்தகம் திறக்கப்பட்டது. அப்பொழுது அந்த புஸ்தகங்களில் எழுதப்பட்டவைகளின்படியே மரித்தோர் தங்கள் தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாயத்தீர்ப்படைந்தார்கள். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த நியாயத்தை ஜீவ புஸ்தகம் அப்படிங்கிறது நம்ம எல்லாமே இந்த உலகத்தில் எல்லா உலகத்தின் காரியங்கள் முடிஞ்சு உலகமே முடிஞ்சு உலகம் எல்லாம் வரதுக்கு முன்னாடி இப்படி இருந்தது எல்லாமே முடிஞ்ச பிறகு நியாயத்தீர்ப்புன்னு பயத்தில் இருக்குது. இன்றைக்கி நம்ம அந்த பூமியில் என்ன பண்ணுறோமோ அதுதான் நியாயத்தீர்ப்பில் வரும். அது இப்போ வேதம் சொல்லுது, எழுத மருத்துவ தங்க தங்கள் கிரியைகளுக்கு தக்கதாக நியாயத்தீர்ப்பு அடைந்தார்கள். நம்ம பூமியில் என்னென்ன கிரியை செய்கிறோமோ அது நியாயத்தீர்ப்பாக வருது. அந்த டைமில் நம்ம இந்த பூமியை விட்டு மரித்து போனது பிறகு அந்த கிரியை மாற்ற முடியாது. ஐயோ நம்ம நல்லா கொஞ்சம் என்ன கொஞ்சம் டைம் கொடுத்தா நான் வந்து மறுபடியும் வந்து அதை சரி பண்ணி நல்ல கிரியாக மாற்றி பரலோகத்துக்குள்ளே என்ட்ராகலாமே அப்படின்னு மாற்ற முடியாது. இந்த பூமியில் இருக்கிற காலங்கள் தான் அதுக்கான ஆப்ஷன் டைம் எல்லாமே. இந்த வேளையில் அந்த மெசேஜ் கேட்குற யாராவது ஒரு ஆள் நம்மளோட பாவங்கள் இன்னும் நம்ம வந்து பரலோகத்துக்காக பாத்திரம் இல்லாமல் எங்கேயோ இருக்குமானால் நம்மளும் நம்ம விசாரிச்சு ஒரு விஷயம் மன்னிப்பு கேட்டு இயேசுவின் ரத்தத்தால் அவருடைய நாமத்தினால ஞானஸ்தானம் பெற்று கர்த்தருக்குள் வாழ்வோம். கண்டிப்பாக நம்ம நல்ல நம்மளோட கிரியையிலையும் தேவனுக்கு பிரியமான கிரியாட்ட ஒவ்வொரு கிரியும் தேவன் அடிச்சிருக்காரு. நீங்கள் பண்ணோட ஒவ்வொரு கிரியையுமே யாரும் பார்க்க யாருக்கும் பார்க்கலாம் பார்க்காம இருக்கலாம். ஆனால் எல்லா கிரியையும் உங்களுக்கு சாட்சி கொடுக்கும், நியாயத்தீர்ப்புனால சாட்சி கொடுக்கும். இந்த வேலைகளுக்கு அர்ப்பணிப்போம். அந்த நியாயத்தீர்ப்பு அந்த நம்ம நியாயத்தீர்ப்பு நாளும் நம்ம வெக்கப்பட்டு போகாதபடி இன்றைய ஒரு விஷயம் கர்த்தரை அர்ப்பணிப்போம். வாழ்க்கை சீர்படுத்துவோம், பரிசுத்தமாகும், பரலோகத்தில் நித்திய காலமாக கர்த்தரோடு இருக்க அர்ப்பணிப்போம். அநேக ஜனங்களும் பரலோகத்துக்கு வர்றதுக்கு நம்மை பயன்படுத்தி கர்த்தர் அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.